ஆமா, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கல்யாணம்னு தலைவி சொன்னாங்க. அந்த காளிதாசனை காண்றதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
ஐயோ,
பாவம் அவரு.
ஸ்மிருதி, ஏந்திருமா, மணியாச்சு பாரு.
போமா, நேத்து வரைக்கும் பட்டிமன்றம், சோசியல் ஒர்க்கு, அது இதுன்னு வெரி பிஸி. இன்னைக்கு பத்து மணிக்கு மேலதான் ஹாஸ்பிட்டல் போகணும். போய் இந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் எங்க அமைப்போட சார்பா பெட் எல்லாம் கொடுத்துட்டு பார்த்துட்டு வரணுமா. மணி எட்டு தானே ஆறுது. ப்ளீஸ் கொஞ்ச நேரம் தூங்க விடுமா.
இத பாரு, நான் தூங்க விட்டுருவேன். ஆனா மாப்பிள்ள அப்படி இருக்கணுமே.
மாப்பிள்ளையா?
ம், வருங்கால மாப்பிள்ள பிரணவ் தான். நேத்து நாலு தடவை போன் பண்ணிட்டாருமா.
நான் பட்டிமன்றத்துல இருப்பேன்னு சொல்லியிருந்தேனே, அது வேற அடுத்த வாரம் டிவில வருது. அதுக்காக நாங்க எல்லாம் ராத்திரி பத்து மணி வரைக்கும் பேசினோம், பேசிட்டே இருந்தோம்னு சொல்றது தானேமா.